வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, டிராக்டருக்கு insurance எவ்வளோ முக்கியம், அதில் உங்களுக்கு பல விஷயங்கள் வந்து தெரியாமல் இருக்கும். அதை விஷ அந்த பற்றிய விஷயங்கள்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த tractor வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல insurance ஏன் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய மோட்டார் வாகன சட்டத்தின்படி ஒரு tractor ரோட்டில் ஓட்டணும்னா கம்பல்சரி insurance போட்டிருக்கணும். அடுத்து இன்னொரு தேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு tractor வச்சிருக்க ஓனருக்கு ஏதாவது நடக்கக்கூடாத சூழ்நிலையில வரக்கூடிய நஷ்டத்தை ஈடுபட் ஈடுகட்டுறதுக்கு கண்டிப்பாக இன்சூரன்ஸுன்றது தேவை. இப்போ இந்த இன்சூரன்ஸே பார்த்தீங்கன்னா ரெண்டு வகைப்படும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ்னு ஒன்று இருக்குது, காம்ப்ரிஹென்சிவ் இன்சூரன்ஸ்ன்னு இருக்குது. இதில் கவர்மெண்ட் சட்டப்படி பார்த்தீங்கன்னா இந்த தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸுன்றது கம்பல்சரி ரோட்டில் ஓட்டுற ஒரு tractor போட்டிருக்கணும். இந்த தேர்ட் பார்ட்டி insurance அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம tractor மூலியமா ஆப்போசிட்ல இருக்க யாருக்காவது அவங்க வாகனத்துக்கோ இல்லை அவங்க ஆட்களுக்கோ ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா அப்ப ஏற்படக்கூடிய நஷ்டத்தை அவங்களுக்கு நம்ம சரி கட்டுறதுக்கு அந்த தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ்ன்றது நமக்கு உபயோகரமா இருக்கும். அப்புறம் இந்த காம்ப்ரிஹென்சிவ் insurance, அதாவது ஃபுல் insurance அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எழுத்தாப்புல இருக்கக்கூடிய தேர்ட் பார்ட்டிக்கும் கவரேஜ் கிடைக்கும், நம்ம டிராக்டருக்கும் கவரேஜ் கிடைக்கும். நம்ம டிராக்டர்ல ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டு நம்ம டிராக்டருக்கு ஏதாவது அடிபட்டுச்சுன்னா கூட அதுக்கு கிளைம் நமக்கு கிடைக்கும். இதுல பல பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் வருஷம் tractor புதுசாக வாங்கும்போது கம்பெனி போட்டு கொடுக்குற இன்சூரன்ஸோட சரி, அதுக்கப்புறம் insurance போடுறதே கிடையாது. அப்படி இன்சூரன்ஸே போட்டால் கூட நிறைய பேர் பண்ற தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்ட் பார்ட்டி insurance மட்டும் போட்டுக்குவாங்க. ஆனால் அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ்க்கும் ஃபுல் இன்சூரன்ஸ்க்கும் ரொம்ப அமௌண்ட் வித்தியாசம் இருக்காது. ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஒரு மூவாயிரம் ரூபாய்க்குள்ள தான் தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸுக்கும் ஃபுல் இன்சூரன்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் இருக்கும். அதனால நீங்கள் எப்பயுமே ஃபுல் insurance போடுறது பெட்டர். அப்புறம் நீங்கள் ஒரு புது tractor எடுக்கிறீங்க, இல்லை நீங்கள் ஒரு tractor insurance போடுறீங்க அப்படின்னா இன்சூரன்ஸ்ல நீங்கள் மெயினாக கவனிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. tractor வந்து நீங்கள் insurance பண்ணிட்டா ஃபுல்லாக கிளைம் கிடைக்குன்றது கிடையாது. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதா இன்சூரன்ஸ்ல டயருக்கு insurance கிடைக்காது, மட் மட்கார்டுக்கு insurance கிடைக்காது, பெயிண்ட்டுக்கு insurance கிடையாது. இப்படி சில பார்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு insurance கவரேஜ் ஆகாமல் இருக்கும். நீங்கள் உங்களோட insurance எடுத்து பாருங்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் ஓடி அப்படின்னு இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு டிராக்டருக்கு பேசிக் கவரேஜ் மட்டும்தான் கிடைக்கும். இதுவே நீங்கள் சில insurance கம்பெனிஸை பொறுத்து இருக்கு, ஒரு நானூறுரூவாலேருந்து எழுநூறுவா எட்நூறுரூவா வரைக்கும் அந்த insurance எக்ஸ்ட்ராவாக நீங்கள் போட்டுட்டீங்கன்னா ஐஎம்டி டுவெண்ட்டி த்ரீ அப்படிங்கிற அந்த ஸ்பெஷல் பேக்கேஜ் அந்த insurance கூட சேர்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மட்கார்டுக்கு, டயருக்கு, பெயிண்ட்டுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு insurance கிளைம் கிடைக்கும். அந்த ஐஎம்டி டுவெண்ட்டி த்ரீயுமே பார்த்தீங்கன்னா வருஷத்தை பொறுத்து புது வண்டினா ஒரு மாதிரி கிடைக்கும், செகண்ட் இயர் டிராக்டர்னா ஒரு மாதிரி கிடைக்கும், தேர்ட் இயர் டிராக்டர்னா ஒரு மாதிரி கிடைக்கும். வருஷத்தை பொறுத்து அந்த ஐஎம்டி டுவெண்ட்டி த்ரீன்றது மாறும். அதே மாதிரி இன்னொன்று நீங்கள் அந்த உங்கள் இன்சூரன்ஸில் கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓனர் கவரேஜ் அப்படின்னு ஒன்று இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது ரூபாலேருந்து முந்நூறுரூவா தான் இருக்கும். ஆனால் அதை வந்து சில டீலர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த இரநூறுவாலேருந்து முந்நூறுரூவா மிச்சம் பண்ணுங்கிறதுக்காக நீங்கள் புது tractor போடும்போது அது வேணான்னு சொல்லி கட் பண்ணி உங்களுக்கு insurance போட்டு கொடுத்துருவாங்க. ஆனால் அது முக்கியமான நேரத்தில் ஒரு ஓனரே, வண்டி எடுத்த ஓனரே டிரைவ் பண்ணும்போது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டுருச்சு, அவர் ஆள் இல்லாமல் போயிட்டாரு அப்படின்னா பதினஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் அதில் கிளைம் கிடைக்கிறதுக்கூடியான வாய்ப்பு இருக்குது. அதனால மெயினாக நீங்கள் tractor வாங்குனீங்கன்னா அந்த ஓனர் insurance கவரேஜ் இருக்கான்றதை பாருங்க. அதோட விலை ரொம்ப ரொம்ப கம்மி, இரநூத்தம்பது ரூபாலேருந்து ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவாக்குள்ளே தான் வரும். அது insurance கம்பெனியை பொறுத்து மாறும். அதுக்கடுத்து அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா டிரைவர் கவரேஜ்னு இருக்கும். அதோட விலை வெறும் ஐம்பது ரூபாய் தான். அந்த ஐம்பது ரூபாய் insurance நம்ம கவரேஜ் போட்டிருந்தோம் அப்படின்னா அதுக்கு என்ன கிடைக்கும்னா, உங்களுக்கு அந்த டிரைவருக்கு ஏதாவது இழப்பீடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த டிரைவருக்கு கோர்ட்டு மூலியமாவோ இல்லை நடைமுறைகளை பொறுத்து அந்த டிரைவருக்கு கிளைம் வந்து நமக்கு கிடைக்கும். அவருக்கு கையில் அடிபட்டுச்சா, காலில் அடிபட்டுச்சா, ஆள் ஏதாவது இறந்துட்டாரா அப்படின்றத பொறுத்து கோர்ட்டில் வந்து கேஸ் நடத்தி insurance கம்பெனிக்காரங்க காம்பன்சேஷன் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் மெயினாக insurance எடுக்கும்போது உங்கள் டிராக்டருக்கு ஐஎம்டி டுவெண்ட்டி த்ரீ போட்டிருக்கான்னு பாருங்க, அப்புறம் ஓனர் கவரேஜ் இருக்கான்னு பாருங்க, டிரைவர் கவரேஜ் இருக்கான்னு பாருங்க. இந்த மூணு விஷயத்தையும் கண்டிப்பாக கவனிங்க. அடுத்து டிராக்டரில் ஒரு விபத்து ஏற்பட்டுருச்சு, நான் என்ன பண்ணட்டும்னு எனக்கு தெரியல அப்படின்னா முதல் விஷயம், உங்களுக்கு ஒரு விபத்து ஏற்பட்டுருச்சுன்னா ஒரு tractor அந்த நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இன்சூரன்ஸில் பார்த்தீங்கன்னா கீழே உங்கள் புரோக்கருடைய நம்பர் இருக்கும். அவங்களுக்கு ஃபோன் பண்ணி முதல்ல தகவல் சொல்லுங்கள். தகவல் சொல்லிட்டு அதுக்கப்புறம் tractor நீங்கள் எந்த கம்பெனி வச்சுருக்கீங்களோ அந்த கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நடந்துருச்சுன்றத சொல்லுங்கள். அதே மாதிரி நடந்த இடத்துல முடிஞ்ச அளவுக்கு
எத்தனை ஃபோட்டோஸ் எடுக்க முடியுமோ அத்தனை ஃபோட்டோஸ் நடந்ததை அப்படியே ஃபோட்டோஸ் எடுத்துக்குங்க.
அதுக்கப்புறம் அந்த புரோக்கர்கிட்ட அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் சப்மிட் பண்ணுங்கள். டோல் ஃப்ரீ நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்கள் கிளைமை ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு கிளைமுக்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ண தெரியல அப்படின்னா உங்களோட புரோக்கரை கிளைம் ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்க சொல்லுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் tractor கம்பெனிக்காரங்கள்ட்ட நீங்கள் அதுக்கு உதவியை கேட்கலாம். இப்போ இதில் எந்தெந்த இடத்துலலாம் வந்து கிளைம் insurance கிளைம் கிடைக்காம போகும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம், ஓட்டுற டிரைவருக்கு லைசன்ஸ் இல்லைன்னா கம்பல்சரி insurance கிடைக்கவே கிடைக்காது. வேலிட் லைசன்ஸ் வச்சுருந்தா மட்டும்தான் insurance கிடைக்கும். அதே மாதிரி நிறைய இடத்துல புது டிராக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா insurance
போட்டிருப்பாங்க, ஆனால் டிராக்டரை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாமல் விட்டுருப்பாங்க. அப்படி பண்ணி இருந்தாலும்
சட்டப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு insurance கிளைம் எதுவுமே கிடைக்காது. மூணாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் சட்டத்துக்கு புறம்பான விஷயத்துல உங்கள் டிராக்டரை யூஸ் பண்ணீங்கன்னா பர்மிட் இல்லாமல் மண் அடிக்கிறது, அந்த மாதிரி, அப்புறம் ரேஸில் ஈடுபடுறது, அந்த மாதிரி விஷயத்தில் ஈடுபடும் போது ஏதாவது ஒரு சட்டத்துக்கு புறம்பான விஷயத்தில் நடக்கும்போது ஏதாவது ஒரு டிராக்டருக்கு விபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக insurance கிடைக்காதுங்க. இன்சூரன்ஸில் நீங்கள் ரெண்டாவது வருஷம் நீங்கள் insurance ரெனியூவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கம்பல்சரி உங்களுடைய tractor நம்பரை கொடுத்து உங்கள் ஆர்சி ஜெராக்ஸை கொடுத்து insurance வந்து ரினியூவல் பண்ணுங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் வருஷம் புது டிராக்டருக்கு insurance போடும்போது பார்த்தீங்கன்னா டிராக்டரில் மேலே tractor நம்பர் இருக்காது, இன்சூரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா tractor நம்பர் இருக்காது. நீங்கள் ரெண்டாவது வருஷம் ரினியூவல் பண்ணும்போது கம்பல்சரி உங்கள் வண்டி ஆர்சி புக்கு ஜெரா ஜெராக்ஸை கொடுத்து ரினியூவல் பண்ணிக்கோங்க. tractor இன்சூரன்ஸை நீங்கள் ரினியூவல் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தேதி முடியறதுக்கு முன்னாடியே, இன்னைக்கு முடிய போகுதுன்னா இன்னைய தினமே வந்து insurance ரினியூவல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சில பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதே மாதிரி டேட்டுக்குள்ளார நீங்கள் ரினியூவல் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வாகனத்தை வந்து தனிப்பட்ட முறையில் வந்து இன்ஸ்பெக்ஷன் பார்க்க தேவையில்ல. நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா insurance வந்து உங்களுக்கு வந்துடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு insurance டேட் முடியறதுக்கு முன்னாடியே உங்கள் பாலிசியை வந்து ரினியூவல் பண்ணுங்க. நான் இவ்வளோ நேரம் உங்களுக்கு ஷேர் பண்ண விஷயம் எல்லாமே ஒரு டீலராக எனக்கு உட்பட்ட அறிவை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இன்சூரன்ஸை பற்றி மேலும் ஏதாவது தகவல்கள் இருந்ததுன்னா நீங்கள் tractor insurance எங்கே போடுறீங்களோ அந்த insurance புரோக்கர்கிட்ட மேலும் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இல்லை உங்களுக்கு வந்து insurance தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கேயாவது இருக்கீங்க, உங்களுக்கு tractor insurance போடணும் அப்படின்னா நீங்கள் கீழே இருக்கக்கூடிய எங்கள் நம்பரை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்கள் டிராக்டருக்கு நாங்கள் இருந்த இடத்துல உங்களுக்கு insurance நாங்கள் வந்து பண்ணித்தரோம். மிகவும் நன்றி, வணக்கம்.